அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. சலவாத்து ஒருவரின் வாழ்க்கையை எப்படி உயர்த்துகிறது என்பதற்கு இந்த வரலாறு சான்றாக இருக்கிறது. மூசா அலைஹிசலாம் அவர்களின் காலத்தில் பனி இஸ்ராயல்களில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெரும் அநியாயக்காரனாகவும் ஜனங்கள் மீது சதா அழிச்சாட்டியம் புரிபவனாகவும் இருந்தான். ஊர் மக்கள் அவனது தொல்லை தாங்காது அவனை ஊரை விட்டு காட்டுப் பக்கமாக விரட்டியடித்து விட்டனர். காட்டிற்குச் சென்று வாழ்ந்த அவன் இறுதியில் மரணம் அவனை சமீபித்து அவன் அங்கேயே இறந்தும் போனான். அவன் இறந்த பின் அல்லாஹ் மூசா அலைஹிசலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்து, மூசாவே, எனது நேசர்களில் ஒருவர் காட்டில் இறந்து கிடக்கிறார். நீர் ஊர் மக்களை உம்முடன் அழைத்துச் சென்று அவரை நன்முறையில் அடக்கம் செய்யுங்கள் என்று கட்டளையிட, மூசா நபி அவர்களும் ஊர் மக்களும் அங்கே சென்று பார்க்க, இறந்து கிடந்த அவர் ஊர் மக்களால் விரட்டியடிக்கப்பட்டவரே என்பதை அறிந்து, இவனது துன்பம் தாங்க முடியாமல்தானே இவனை நாங்கள் ஊரை விட்டே விரட்டியடித்தோம், இவன் எப்படி இறைவனின் நேசனாக முடியும் என்று ஊர் மக்கள் மூசா நபி அவர்களிடம் கேட்க, மூசா நபி இறைவனிடம் இது பற்றி விவரம் கேட்கவும், அல்லாஹ், மூசாவே, இறந்து கிடக்கும் இவர் ஊர் மக்களால் துரத்தியடிக்கப்பட்டவர்தான். இந்த மனிதர் தன் வாழ்வில் தீமையைத் தவிர வேறு எதையுமே செய்ததுமில்லை. இருப்பினும் இவர் தனது மரணத் தருவாயில் என்னை நோக்கி, கருணாகரா, நான் என் வாழ்நாள் முழுவதும் தீங்கை தவிர வேறு எதையுமே செய்ததில்லைதான். ஆனால் ஒரு முறை உனது ரசூல் மூசா அலைஹிசலாம் அவர்கள் ஜனங்களுக்கு நல்லுபதேசம் வழங்கிக் கொண்டிருந்தபோது அச்சபையில் நானும் அமர்ந்திருந்தேன். அப்போது மூசா நபி அவர்கள் எனக்கு பின் ஒரு ரசூல் இவ்வுலகிற்கு வருகை தருவார். அவர் பொருட்டே இறைவன் அனைத்தையும் படைத்தான். அவரின் புனிதமிகு திருப்பெயர் முஹம்மது என்பதாகும். அவர் மீது ஒருமுறை சலவாத்து சொல்லும் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் விட்டு தூய்மையடைவார் என்று சொன்னதைக் கேட்டு நானும் அந்த உனது ஹபீபின் மீது அப்போதே சலவாத்து சொன்னேன். இறைவா, அந்த சலவாத்தின் பொருட்டு எனது பாவங்களை பொறுத்துக்கொள் என்று என் ஹபீபின் சலவாத்தை முன்னிறுத்தி கேட்டதால் அவனின் சகல பாவங்களையும் மன்னித்ததோடு அவனை எனது நேசர்களில் ஒருவராக உயர்த்தி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறினான். நூல் அல் கவுலுல் பதியே. ஒரே ஒரு சலவாத்துக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து என்றால் நாம் வாழ்க்கையில் ஓதுகிற ஒவ்வொரு சலவாத்தும் நம்மை ஒருபோதும் விட்டுவிடாது. சலவாத்திக் கொண்டே அனைத்திலும் ஈடேற்றம் கிடைக்கிறது. எனவே நம் வாழ்க்கையில் சலவாத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருங்கள். என்றும் அன்புடன் மௌலவி எஸ் ஷிஃபாத் நூரானி இலாஹி.